என் தங்கப்பிள்ளையே, சனி மகா பிரதோஷத்தினுடைய இந்த நாளில் உன் மனமகிழும் வெற்றி செய்தியோடு உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை நானாக தேடி வந்து ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அதனை நீ மதிக்காமல் சென்றாயானால் இனி உன் அம்மா உன்னை தேடி ஒரு பொழுதும் வந்துவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். எதையும் விளையாட்டாகவோ சாதாரணமாகவோ நான் சொல்லிவிட்டு செல்ல இங்கு வரவில்லை. என்ன நடந்தாலும் அது உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர உன்னிடத்தில் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உன்னை தேடி வருகின்றேன். என் குழந்தையே, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று எண்ணி நீ வருந்திக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இனி நான் உனக்காக தருகின்ற ஒவ்வொரு வெற்றியும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக உனக்கான நல்ல வாழ்க்கையை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை புரிந்து கொள். யாரும் உனக்காக கஷ்டப்படுத்தி விட வேண்டாம். யாரையும் கஷ்டப்படுத்தி ஒரு விஷயத்தை பெற்றோமானால் அப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக வேதனையில்தான் முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள். யாருக்கும் தொந்தரவு கொடுக்காமல் தனிமையாக வாழ்ந்துவிட்டு போகலாம் என்கின்ற எண்ணம்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை ஒரு சேர உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எதையுமே நாம் கடைசி வரையிலும் உணர்வதில்லை. ஆனால் எப்பொழுது அதை உணர்கின்றோமோ அந்த நேரம் அந்த விஷயத்திற்கான உண்மையான அர்த்தம் நமக்கு கிடைப்பதில்லை. அதனால் எதுவானாலும் இந்த வாழ்க்கையில் அது உனக்கு கிடைக்கும் பொழுதே அதை நீ பெற்றுக்கொள். சரியோ தவறோ அதை நீ பெற்றுக்கொண்ட பிறகு எதுவாக இருந்தாலும் அது உன்னை வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள். அல்லது உனக்கு தேவையில்லை என்றால் தானாகவே உன்னை விட்டு விலகிச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, வெற்றி என்பது அவ்வளவு தூரத்திலும் இல்லை, தோல்வி என்பது அவ்வளவு பக்கத்திலும் இல்லை. அதனால் எப்பொழுதும் வாழ்க்கையில் போராட்டம் என்பதனை மட்டும் நீ விட்டுவிடக்கூடாது. நீ போராடி கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நிச்சயமாக உனக்கே உனக்கென ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தந்திடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுது என்ன நடக்கிறது என்று ஏங்கிக் கொண்டு உன் வாழ்க்கையை தொலைத்து விடாமல் எப்பொழுது என்ன நடக்கும் என்பதனை சரியான கவனத்தில் கொண்டு அதனை நீ பெற்றுவிட்டாயானால் அந்த இடத்தில் உனக்கு தெய்வம் உறுதுணையாக இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அவமானத்தை கண்டு பயப்படாதே. முயற்சி செய்து விட்டாயானால் கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை இந்த உலகம் நிச்சயமாக நிமிர்ந்து பார்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த உலகத்தில் எப்பொழுதும் உனக்குள் இருக்கக்கூடிய உன்னை நீ அறிந்து விட்டாயானால் இந்த உலகையே வெல்லக்கூடிய வலிமை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த உலகத்தில் எதுவுமே சாத்தியம் என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கு சத்தியமற்ற விஷயமாக என்னவெல்லாம் தோன்றுகிறதோ, இது நடக்காது என்று எந்த ஒரு விஷயம் உனக்கு உணர்கின்றதோ, அவை எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் ஆரம்பத்திலேயே நீ ஒதுக்கி வைத்துவிட்டு உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள். இன்னொருவரின் சொல் கேட்டு ஒருவர் நம்மை ஒதுக்குவார்களே ஆனால் நிச்சயமாக அதை நீ முதலில் விட்டுவிடு. அப்படிப்பட்டவர்களின் அன்பில் ஒருபொழுதும் நேர்மையோ உண்மையோ இருக்காது. இன்னொருவரின் பேச்சை கேட்டு ஒரு விஷயம் நடக்கும் என்றால் அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் நிலைக்காது என்பதனையும் நீ புரிந்து கொள். எவனொருவன் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்வின் கடமைகளை அறிவோடும் அக்கறையோடும் கவனிக்கிறானோ அவனுக்கு வெற்றி, கௌரவம், செல்வாக்கு இந்த மூன்றும் நிச்சயமாக வந்து சேரும். அவனுக்கு இந்த வாழ்க்கையில் அவன் விரும்பிய விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் மொத்தமும் இனி உனக்கான ஒட்டுமொத்த மாற்றங்களும் ஒரு சேர உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்து விட்டது என்று சொல்லி நீ வருத்தப்படாமல் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் சரியென கண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை நாம் உறுதியாக பெறும் பொழுது மேலும் மேலும் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, தாயின் அன்பு அரவணைப்பும் ஒரு பிள்ளைக்கு கிடைக்க வேண்டும் என்றால் முதலில் அந்த பிள்ளையின் வாழ்க்கையில் நேர்மை என்ற ஒன்று இருக்க வேண்டும். அந்த பிள்ளை எப்பொழுதும் எந்த விஷயத்திலும் தயங்காமல் இருக்க வேண்டும். என்ன நடந்தது என்று யோசித்து நீ முடிக்கும் முன்னமே இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு விதமான பயத்தை கொடுத்து விடுகிறதல்லவா? அதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். எதையும் கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுகின்றவர்கள் யாரும் இங்கு உத்தமர் இல்லை என்பதனை நினைவில் வைத்துக்கொண்டு எந்த இடத்தில் அவமானம் வர வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த இடத்தில் நீ உயர்ந்து காட்டுவாய். என் குழந்தையே, சிலருக்கு இலையாக இருப்பதும் சிலருக்கு கிளைகளாக இருப்பதும் சிலருக்கு மரமாக இருப்பதுவெல்லாம் அவர்கள் புரிந்து கொள்கின்ற விதத்தில்தான் அதை தீர்மானிக்கிறது. ஒரு விஷயத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பது அவரவர் எண்ணங்களை பொறுத்தது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்கள் அத்தனையும் எப்பொழுதும் உன்னை சார்ந்ததாக இருக்கட்டும். இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த சிறப்புகளையும் ஒரு சேர கொடுக்கட்டும். நல்லது நடக்க வேண்டி நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு ஒட்டுமொத்த மாற்றத்தை ஒரு சேர கொடுக்கும். என் குழந்தையே, எப்பொழுதும் வாழ்க்கையில் சில விஷயங்களிலிருந்து யாராலும் தப்பித்து விட முடியாது. என் குழந்தையே, பத்தினிக்கு துரோகம் செய்த கோவலனும் சரி, பங்காளிக்கு துரோகம் செய்த துரியோதனனும் சரி, ஆயுள் முடியும் போதே அழிந்தும் போனார்கள். இயற்கையின் சட்டத்திலிருந்து யாராலும் தப்பிக்க முடியாது. தாமதமானாலும் தண்டனைகள் வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இவர்கள் எல்லாம் நீண்ட காலம் வாழக்கூடியவர்கள். ஆனால் என்ன செய்ய முடியும்? செய்த பாவத்தின் பயனாக அவர்களுக்கு ஆயுள் விரைவாகவே முடிந்து விட்டது. அதனால் இதுவெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவாகும் என்பதனை புரிந்து கொண்டு எந்த கட்டத்திலும் யார் உனக்கு துரோகம் செய்தாலும் சரி, நீ யாருக்கு துரோகம் செய்தாலும் சரி, சரியான நேரத்தில் அதற்கான தண்டனைகள் கிடைக்கும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. இருக்கும் இடத்தை யாருக்கு அனுபவிக்க தெரிகின்றதோ அவனுக்கு எல்லா இடமும் சொர்க்கம்தான் என்பதனை முதலில் புரிந்து கொள். தான் இருக்கின்ற இடத்தை முழுமையாக அறிய தெரிந்தவனுக்கு, தான் இருக்கின்ற இடம் தனக்கு சொர்க்கம் என்று உணரத் தெரிந்தவனுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் ஒரு சேர கிடைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பல வருட பந்தத்தையும் ஒரு நொடியில் முடித்துவிடக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? அதுதான் நாக்கு. எப்பொழுதும் நாவை அடக்க வேண்டும். நாவை அடக்கி பேச வேண்டும். இல்லை என்றால் எதிர்வருகின்ற பிரச்சனைகளை எதிர்கொள்கின்ற அத்தனை தகுதியும் நம்மிடம் இருக்க வேண்டும். என்ன பேசுகிறோம் என்பது தெரிந்து பேச வேண்டும். நாம் இதை போன்ற ஒரு வார்த்தையை நம்மை பார்த்து ஒருவர் சொன்னால் அது நமக்குள் என்ன எண்ணங்களை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒட்டுமொத்த திருப்பங்களும் உன்னை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, புரியாதவர்களுக்குத்தான் ஆயிரம் விளக்கம் சொல்ல வேண்டும். புரிந்தவர்களுக்கு அழகான ஒரு சிரிப்பு மட்டுமே போதுமானதல்லவா? இந்த சிரிப்பு மட்டும் ஒருவருக்குள் இருந்துவிட்டால் போதும். அது ஒவ்வொரு நொடியிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, நீயாக இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கும் பொழுது உனக்கு பிரச்சனைகள் பெரிதாக இல்லை. எப்பொழுது மற்றவர்களின் பேச்சை கேட்டு ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கினாயோ அப்பொழுதே இந்த வாழ்க்கையில் உனக்கு பல கஷ்டங்கள் வரத் தொடங்கிவிட்டது. அம்மா சொல்வது உண்மைதானே?
ஏனென்றால் அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு ஒரு விஷயத்தை நீ செய்ய நினைக்கும் பொழுது அந்த விஷயம் உனக்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுக்கிறது. அந்த விஷயம் உனக்கு மிகுந்த சோதனைகளை கொடுக்கிறது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நீயாக இருக்கும் வரை மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும். எப்பொழுது நீ இந்த வாழ்க்கையில் உனக்கானவற்றையெல்லாம் உணராமல் போகின்றாயோ அப்பொழுதே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்காமல் சென்றுவிடும். என்ன நடந்தாலும் அதனை சற்று உற்று நோக்கி கவனித்து பார். நம்மை தேடி வருவது என்னவென்று உனக்கு புரியும். இன்று சனி மகா பிரதோஷத்தினுடைய வெற்றி விடியல் என்பதனால் சிவபெருமானின் அருளையும் நந்தி தேவரின் அருளையும் இன்று நீ ஒரு சேர பெறக்கூடிய நாள். இந்த நாளில் எந்த ஒரு விஷயத்தையுமே என் பிள்ளை சரியாக யோசித்து விட்டு செய். நிச்சயமாக உன்னுடைய நம்பிக்கைக்குரிய பலன் உனக்கு கிடைத்தே தீரும். உனக்கான நல்ல மாற்றங்களும் உனக்கான நல்ல திருப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை வந்து சேர்ந்தே விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனைகள் ஒருபொழுதும் யாரிடத்திலிருந்தும் தேவைப்படுவது கிடையாது. வாழ்க்கையின் துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு ஒரு பொழுதும் தோல்வி என்பது கிடையாது என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, பெண்ணை எப்பொழுதும் வாழ்க்கையில் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோல ஆணை பெண்கள் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கு மரியாதை கொடுக்க தொடங்கிவிட்டோமானால் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த விஷயங்களும் நம்மை நானாக வந்து சேர்ந்துவிடும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, சிலர் கீழே விழுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? பலரின் பேச்சை நம்பி மேலே ஏறியதுதான். அதைத்தான் அம்மா ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, மற்றவர்களின் பேச்சை கேட்டு நீ செய்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இன்னமும் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றது. நீ தனித்து அந்த விஷயத்தை செய்திருந்தால் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கும். உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வந்திருக்கும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கானவற்றையெல்லாம் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை மாற்றங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். நான் இருந்து உனக்கு தருவதை எல்லாம் நிறைவாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை இதையெல்லாம் நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்காக நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் உன்னுடைய புரிதலில் வைத்துக்கொள். உனக்கு நல்வாக்கு தந்து கொண்டிருப்பது உன் தாயானவள் நான் என்பதனை நீ புரிந்து விட்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, யாரையும் பார்த்து கவலைப்படாதே. ஏனென்றால் நீ சந்தோஷமாக இருப்பதைக் கண்டு வயிற்றெரிச்சல் படுவதும் நீ கவலையோடு இருப்பதைக் கண்டு சந்தோஷப்படுகின்றவர்களும் தான் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். அதனால் இவர்களை எல்லாம் எண்ணி ஒருபோதும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கான வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு தனக்கு தேவையென்றால் மட்டுமே தரையிறங்கும் கழுகை போல இருந்து கொண்டிரு. எப்பொழுதும் இறங்கி போனாயானால் உன்னை எளிதாக ஏமாற்றிவிட துணிந்து விடுவார்கள். என் குழந்தையே, கிடைக்கிறதோ இல்லையோ, நாம் ஒரு விஷயத்தை தெய்வத்திடம் வேண்டுவதில் நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கிறதல்லவா? அந்த நிம்மதியையாவது நாம் பெற்றுக்கொள்வோம் என்று நீ நினைப்பதுதான் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பேரதிசயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கின்றது. இதுவரையிலும் நீ விட்ட ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக ஒரு சேர கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை தொலைத்தாயோ அந்த இடத்தில் மீண்டும் இந்த வாழ்க்கையை நீ பெற்றுக்கொண்டு பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். நீ வாழ்வதைக் கண்டு நிச்சயமாக உன் தாயானவள் நான் பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். என்ன நடந்தாலும் அது உன்னுடையதாக மாறவும், எந்த விஷயம் உன் வாழ்க்கையாக இருந்தாலும் அது உனக்கு நிலையானதாக கிடைக்கவும் எப்பொழுதும் நீ உன்னை தயார்படுத்திக்கொள். ஏனென்றால் உன்னை கண்காணித்து கொண்டிருப்பவள் இந்த வராகி நான் என்பதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.